தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான வணக்கம். இன்றைய தினம் 7ஆம் தேதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் கதைக்க போறது என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப இலங்கையில கடும் ட்ரெண்டிங்கான விஷயம் என்னன்னு கேட்டால், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய அந்த இலங்கை விஜயத்தை பற்றி தான் இப்ப பல்வேறுபட்ட அரசியல் தரப்பினர்களும் வந்து பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆதரவாகவும் பேசுகின்றார்கள், எதிர்த்தும் பேசுகின்றார்கள். இந்த நேரத்துல நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி, இந்த வடிவேல் ஒரு காமெடியில சொன்ன மாதிரி, என்னடா பொழுதாயிடுச்சே இன்னும் சம்பவம் ஒன்று நடக்க இல்லை என்று பார்த்தால் இருங்க பாய் அப்படி என்று சொல்ற மாதிரி இப்ப ஒரு தரமான சம்பவம் ஒன்று காத்திருக்கு. அதாவது எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்தது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், நரேந்திர சிங் மோடி அவர்களினுடைய இலங்கை விஜயத்தின் பொழுது இந்த தமிழ் அரசியல் தரப்பினரை பொறுத்த வரைக்கும் பார்த்தால் அநேகமான எல்லாருமே கலந்து கொண்டிருந்தவர். இதுல குறிப்பா எங்க அந்த ஒரு ஆளை மட்டும் காண இல்லையே அப்படின்னு தேடுற மாதிரி ஒரு தேடுதல் ஒன்று இருந்திருந்தது. அதாவது எங்களுடைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை எங்க நரேந்திர சிங் மோடி அவர்களுடைய விஜயத்துல காணவே கிடைக்கலையே என்ற மாதிரி பலரும் தேடிக்கொண்டிருந்தது. எங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ்ல வந்தது எல்லாத்தையும் சுத்தி பார்க்கக்குள்ள உண்மையில அந்த சம்பவம் ஒன்று இருந்தது. அப்படி அர்ச்சுனா ராமநாதன் வந்து ஏன் நரேந்திர சிங் மோடி அவர்களை சந்திக்கவில்லை, உண்மையில இவருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை அப்படி என்று சொல்லி எல்லாம் பல்வேறுபட்ட ஒரு சந்தேகங்கள் வந்து இந்த பொது தரப்புகள் எல்லாம் இருந்தது. சரி, இதுக்கு தான் தெளிவா நான் ஒரு பதிலை சொல்லுறேன், இருங்க பாய் அப்படி என்று சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இப்ப தெளிவான ஒரு பதிலையும் சொல்லி இருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் இந்த தையிட்டி திஸ்ஸவிகாரை தொடர்பாகவும் சில விடயங்களை கதைத்திருக்கின்றார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்து அவர்களுக்கு ஆதரவு அளிப்பதா இல்லையா என்பது தொடர்பாகவும் பேசியிருக்கின்றார். சரி, இப்ப நாங்கள் ஸ்ட்ரைட்டா வந்து அந்த விஷயத்துக்கே வருவோம். அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய இலங்கை விஜயம். இந்த இலங்கை விஜயத்தின் பொழுது 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து கைச்சாத்திடப்பட்டிருந்தன. இந்த 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் பல்வேறுபட்ட விடயங்கள் இருந்தது. இதுல வந்து நாங்கள் ஒரு குறிப்பா ஒரு விடயம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இப்ப இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஒரு நெருடலை தரக்கூடிய ஒரு பிரச்சனையை வளர்க்கக்கூடிய விடயமாக இருந்தது இந்த இந்திய கடற்தொழிலாளர்களினுடைய அந்த எல்லை தாண்டிய மீன்பிடி என்று சொல்லி சொல்லலாம். அப்ப இன்றைய தினம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சில விடயங்களை வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இந்திய பிரதமர் நரேந்திர சிங் மோடி அவர்களினுடைய இலங்கை விஜயம் வந்து இந்திய தரப்பினருக்கு, குறிப்பாக இந்திய தமிழர்களுக்கு, தமிழக மக்களுக்கு எந்த ஒரு நன்மையையும் பயக்க போவதே கிடையாது. ஏனென்று சொல்லி சொன்னால், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வந்து இந்திய தொழிலாளர்களினுடைய, இந்திய கடற்தொழிலாளர்களினுடைய பிரச்சனைகளை பற்றி அவர் துளையும் பேசவே இல்லை. அப்படி பேசியிருந்தால் இந்திய கடற்தொழிலாளர்களும் அவர்களுடைய படகுகளும் இலங்கையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். ஆனா உண்மையில வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து அனுரகுமார திசநாயக்க அவர்களிடம் வந்து இலங்கை இந்திய மீனவர்களையும் அவர்களுடைய படகுகளையும் விடுவிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த விடயங்கள் உண்மையில நடந்திருந்தது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், நரேந்திர மோடி அவர்களினுடைய இந்த இந்திய இலங்கை பயணத்தின் பொழுது எங்களுடைய தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள், ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள், அது மாத்திரம் இல்லாமல் தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள், அவைத் தலைவர் CVK Sivagnanam, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் என்று சொல்லி பலரும் வந்து இந்த சந்திப்புல வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கேக்குள்ள எங்க எங்கட ஆள காடையில அப்படி என்று சொல்லி பல பேர் வந்து தேடி இருந்தவர். அதிலும் குறிப்பான ஒரு நபர் தான் யார் என்று கேட்டால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். அப்ப அவர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இப்போ ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். ஏன் நான் நரேந்திர சிங் மோடி அவர்களை சந்திக்கவில்லை, உண்மையில் எனக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லையா அப்படி என்று சொல்லி அவர் சொல்லி இருந்திருக்கிறார். என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இந்திய பிரதமர் நரேந்திர சிங் மோடி அவர்களை சந்தித்து எங்களுடைய தமிழர்களுடைய பிரச்சனை, அது மாத்திரமில்லாமல் இந்த மாகாண சபை முறைமையை பற்றி எல்லாம் பேசி இருந்ததாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலேயே அவர்கள் பேசினார்களா இல்லை என்று சொன்னால் வெறுமனையே தங்களுடைய ஒரு பந்தாவுக்காக இந்திய பிரதமரோட நாங்கள் போட்டோ எடுத்துட்டோம் அப்படி என்று சொல்லி இந்த கொண்டு வரும் குசேலன் படத்துல ஒரு விஷயம் ஒன்று வரும். அதாவது ரஜினிகாந்தோட வடிவேல் வந்து போட்டோ எடுத்துட்டு நான் சூப்பர் ஸ்டாரோட போட்டோ எடுத்துட்டேன் அப்படி என்று சொல்லி அந்த இப்படி விசுக்கி கொண்டு திரிவார் தானே, அது மாதிரி நாங்களும் நரேந்திர சிங் மோடியோட வந்து படம் எடுத்துட்டோம் அப்படி என்று சொல்றதுக்காக தான் இவன் சந்திப்பு இருந்திருக்குமே தவிர இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தா தான் உண்மையிலே இந்த விஷயங்களை எல்லாம் கதைச்சிருக்கிறோம் அப்படி என்று சொல்லி நம்பக்கூடிய மாதிரி இருக்கும் என்கின்ற மாதிரியாகவும் சொல்லப்படுகின்றது. சரி, ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் ஏன் நரேந்திர சிங் மோடி அவர்களை சந்திக்க செல்லவில்லை என்று சொல்லி சொன்னால், உண்மையில சந்திக்க சென்றிருந்தால் நரேந்திர சிங் மோடி அவர்களுக்கும் அது ஒரு சங்கடமாக போயிருந்திருக்கும். அது மாத்திரமில்லாமல் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு சங்கடமாக போயிருக்கும், ஜனாதிபதிக்கும் சங்கடமாக போயிருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் தான் இப்ப பல்வேறுபட்ட விடயங்களை பற்றி தெளிவாக பொது வழியில பேசிக் கொள்கின்றார். இப்ப கடந்த டிசிசி மீட்டிங்ஸ் எடுத்தாலும் கூட இடையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுதே இடையிலே அங்க குழப்பங்கள் குளறுபடிகள் எல்லாம் ஏற்பட்டு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் உடனடியாக சபையை விட்டு வெளியேறி இருந்தார். அப்ப சொல்லுவினமே, அப்ப சொல்லப்பட்டது என்னன்னு சொல்லி சொன்னா அந்த டிசிசி மீட்டிங்ஸ்ல எல்லாம் ராமநாதன் அர்ஜுனா வந்தா அந்த மீட்டிங்கே ஒழுங்கா நடக்காதுன்னு சொல்லி. ஆனா ராமநாதன் அர்ஜுனா என்ன சொல்லுகின்றார், நான் வந்தால் கேள்வி கேட்பேன் என்று சொல்லி அந்த பயத்துலதான் இவர்கள் வந்து இப்படி எல்லாமே பயந்து ஓடிடும் அப்படி என்று சொல்லி சொல்லுகின்றார். அப்ப அந்த மாதிரி தான் தான் வந்து இந்திய பிரதமரை சந்தித்திருந்தால் கேள்விகள் கேட்டால் அது பல தரப்பினருக்கும் சங்கடமாக போயிருக்கும் என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லி இருக்கின்றார். இதனாலதான் வெறுமனையே மக்களுக்கு நாங்கள் நரேந்திர மோடியோட புகைப்படம் எடுத்துக் கொள்வதற்காக நாங்கள் அரசியல் செய்யக்கூடாது, மக்களுக்காக நாங்கள் அரசியலுக்கு வந்த நாங்கள் 27,000 வாக்குகள் மக்கள் என்னை நம்பி கொடுத்திருக்கின்றார்கள். ஆக நாங்கள் மக்களுக்காக வந்து நாடாளுமன்றத்துக்கு போயிருக்கிறோம். அதனால மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி கதைக்கணும், இந்த புகைப்படத்துக்காக மட்டும் நாங்கள் அரசியல் செய்யக்கூடாது என்கின்ற மாதிரியாக சொல்லி இருக்கின்றார். இது மாத்திரம் இல்லாமல் இன்னும் ஒரு விடயம், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து சில விடயங்களை சொல்லியிருந்தார். அதாவது என்னுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டால் நீங்கள் எனக்கு அளிப்பதாக இருந்த வாக்குகளை வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு அளியுங்கள் என்று சொல்லி சொன்னால் தமிழ் அரசியல் பரப்பிலே இன்னும் அவர்தான் விலை போகாதவராக இருக்கின்றார் என்கின்ற மாதிரியாக சொல்லியிருந்தார். அப்படி பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இப்ப என்ன விடயத்தை சொல்கின்றார் என்று சொல்லி சொன்னால், இந்த தையிட்டி திசவிகாரி பிரச்சனை இருக்குதானே, இப்ப இந்த தையிட்டி திசவிகாரியை வைத்து அரசியல் செய்கின்றார்களே தவிர அது தொடர்பாக மக்களுக்கு சரியான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அரசியல்வாதிகள் நினைப்பதில்லை. இந்த தேர்தல் காலங்கள்ல மட்டும் அங்க போய் நின்று போராட்டங்களை மேற்கொள்றது ஏனென்று சொல்லி சொன்னா அந்த தேர்தல் வாக்குகளுக்காக மட்டும்தான் இவர்கள் அந்த அரசியலை செய்கின்றார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயத்துல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மீது உடன்பாடு கிடையாது என்கின்ற மாதிரியாக குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு பக்கம் பார்த்தால் இன்னும் விலை போகாதவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் என்று குறிப்பிட்டவர், இந்த பக்கம் பார்த்தால் இப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலேயும் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டார். இப்படித்தான் இந்த ஜனாதிபதி தேர்தலையும் ஆரம்பத்துல சஜித் பிரேமதாசவுக்கு தான் என்னுடைய ஆதரவு என்று குறிப்பிட்டிருந்தவர், பின்னாட்கள்ல அனுர அரசுக்கு தான் என்னுடைய ஆதரவு என்று சொல்லியிருந்தவர். ஆனா அதுக்கு பிறகு இப்ப நடக்கிறது எல்லாத்திலையும் ஜேவிபியினர் தான் தமிழ் மக்களை கொன்று குவித்தார்கள், ஜேவிபியினரால தான் பிரச்சனை என்கின்ற மாதிரியாக இங்கால வந்து வரலாறு எல்லாம் திரும்பி போகுது. இது இப்படி இருக்கேக்குள்ள இப்ப இந்த தையிட்டி திச விகாரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தபடி சொல்லி சொன்னால் அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய பௌத்த தேரரோட போய் தன் நேரடியாக சந்தித்து கதைத்திருப்பதாகவும் அதன் அடிப்படையில வந்து இப்ப நீதிமன்றத்தால உத்தரவு பிறப்பித்து இந்த விகாரை உடைக்கப்படத்தான் வேணும் அப்படி என்று சொல்லி சொன்னால் அதைத்தான் ஏற்றுக்கொள்வதாகவும், ஆனால் இவ்வாறான போராட்டங்கள் மூலமாக இந்த விகாரியை உடைக்க முடியாது, இதில் வைத்து அரசியல் தான் செய்ய முடியும் என்று சொல்லியிருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் அவர் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த அந்த சுத்தி இருக்கிற அந்த விகாரை இருக்கக்கூடிய காணி வந்து தனியாற்ற காணி என்று சொல்லக்கூடியாக்கள் அந்த உறுதியை காட்ட வேண்டும் அப்படி என்று சொல்லியும், அப்படி உறுதி இல்லாமல் அந்த காணியை திரும்பவும் தாங்களே பெற்றுக் கொள்கின்றதுக்காக ஒரு மேற்கொள்ளப்படுகின்ற முயற்சி என்கின்ற மாதிரியாகவும் அவர் கூறியிருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் இப்ப வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய அணி வந்து இப்பவும் தான் இணைந்து கொண்டால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள ரெடியா இருக்கிறதாகவும், ஆனால் தான் வந்து எந்த ஒரு கட்சியோடையும் சேர்ந்து அரசியல் செய்ய விரும்பவில்லை, தான் வந்து சுயேட்சையாகவே அரசியல்ல இருக்க விரும்புவதாகவும் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது மாத்திரமில்லாமல் தான் வந்து கூடிய விரைவில் வந்து ஒரு கட்சி ஒன்றை அமைத்து அதிலே வந்து தன்னுடைய கட்சி அலுவலகத்தை வந்து நிர்மாணிக்க விரும்புறதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது தான் வந்து இந்த அரசியலுக்கு வந்தது வந்து மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக, மக்களுக்காக வந்ததாக சொல்லுகின்றார். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு குறிப்பாக ஒரு விடயத்தை சொல்கின்றார். இப்ப இந்த மாகாண சபை தேர்தல் வந்து அந்த தேர்தலினுடைய முடிவுல வந்து தான் வந்து முதலமைச்சர் ஆகினால் அந்த முதலமைச்சர் ஆகினதுக்கு பிறகு நாட்டுல வந்து இந்த ஆக்கிரமிப்புன்றது இருக்காது, காணிகள் அபகரிப்புன்றது இருக்காது, இந்த இன நல்லிணக்கத்தை குழப்புகிறதுக்கான வேலைகள் இருக்காது, மற்றது இன்னும் ஒரு மதத்தின் இன்னொரு இனத்தின் ஆதிக்கம் வந்து உட்புகுறதை அனுமதிக்க முடியாது, அது மாதிரியான விடயங்களை வந்து தான் செய்து கொள்வேன் அப்படி என்கின்ற மாதிரியாகவும் அவர் குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் இப்ப இது மோடி அவர்களினுடைய விஷயத்தின் பொழுது பல்வேறுபட்ட விடயங்கள் வந்து இந்த 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டது தானே. இப்படி இந்த 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் பொழுது வந்து இப்ப இந்த அனுர அரசாங்கத்தை விமர்சிக்கின்ற எதிர்கட்சியினரால் வந்து பல்வேறுபட்ட விடயங்கள் பேசப்படுகின்றது. அதாவது என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இந்தியாவினுடைய ஒரு மாநிலமாக இலங்கையை மாற்றப் போவதாக சொல்லி இருக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி ஒரு தவறான ஒரு வதந்தி என்கின்ற கருத்து தான் இது பரவப்படுகின்றது. அதாவது இலங்கை என்பது ஒரு தனி நாடு, அது இந்தியாவினுடைய மாகாணமாக எந்த காலத்திலும் செல்ல முடியாது. ஏனென்றால் இலங்கை என்றால் அது ஒரு தனி நாடு. ஆக இது வந்து இது ஒரு பிழையான கருத்து என்கின்ற மாதிரியாக சொல்கின்றார்கள். அது மாத்திரம் இல்லாமல் இது தொடர்பாகவும் ராமநாதன் அர்ஜுனா என்ன சொல்கின்றார் என்று சொல்லி சொன்னால், இந்த சிங்கள அரசியல்வாதிகளினுடைய அருவருடிகளாக இருக்கக்கூடிய சில தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் சிலவற்றை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் வந்து மக்களுக்காக அரசியலுக்கு வரவில்லை, தங்களுடைய பணத்துக்காகவும் பதவிக்காகவும் தான் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கின்றார்கள் என்கின்ற மாதிரியாகவும் தான் அவ்வாறு வரவில்லை அப்படி என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக இன்றைய தினம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த சம்பவம் தான் நடந்திருக்கின்றது. இது தொடர்பாக உங்கள் கருத்துக்களையும் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கோ. தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விடயங்களை கதைப்போம் அப்படி என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி உறவுகளை.